செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து தக்காளி வந்து நான் ஒரு 6 தக்காளி சேர்த்துருக்கேன். கட் பண்ணிவிட்டு இதில் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தக்காளி வேணும்னா இன்னும் கூட 2 சேர்த்துக்கலாம். கூட நிறைய செய்கிறதா இருந்தால் இன்னும் கூட 2 தக்காளி சேர்த்து செய்யலாம். நான் இன்றைக்கி 6 தக்காளி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா இது தேங்காய் வந்து ஒரு அரை கப்பு தேங்காய் சேர்த்துருக்கேன். அரை கப்பு தேங்காய், அரை கப்பு பொட்டுக்கடலை, சோம்பு வந்து கொஞ்சோண்டு சோம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, 4 பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த இது கடப்பா பார்த்திங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தி, பூரி, இது இடியாப்பம், இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இடியாப்பத்துக்கு எப்போவுமே நம்ம வந்து குருமா அது மாதிரி தானே செய்வோம். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிளும் கூட. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை.